அந்த கிராமத்துல லட்சுமின்ற அம்மா இறால் பக்கோடா வச்சு ரொம்ப நல்லாவே சமைச்சு போட்டுட்டு இருந்தாங்க. அவங்களோட ஹோட்டலுக்கு எல்லாரும் வந்து சாப்பிடுவாங்க. அவங்களுடைய கைப்பக்குவம் அப்படி. பக்கத்து கிராமத்துலேருந்துலாம் அவங்க இறால் பக்கோடாவை ரொம்ப பெருமையா பேசுவாங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சது அந்த இறால் பக்கோடா. அதுக்காக மட்டும்தான் எல்லாரும் வருவாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ரொம்ப அன்பாவே எல்லாருக்கும் பரிமாறுவாங்க. அதனாலேயே எல்லா கிராமத்துலேருந்து வந்து அந்த இறால் பக்கோடாவை எல்லாரும் சாப்பிடுவாங்க. அன்புக்கு ஈடு எதுங்க? அது மட்டும்தான். அன்பா பரிமாறுறது மட்டும்தான் அந்த அம்மா. அம்மா இந்தாங்கம்மா, உங்க இறால் பக்கோடா நேற்று ரொம்ப அருமையா இருந்துச்சுமா. எல்லாரும் எங்க வீட்டுல சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. டெய்லி வேணும்னு சொல்றாங்க. எப்படிம்மா அந்த இறால் பக்கோடாவை போடுறீங்க? ஆனா உங்க கடையில கூட்டம் தான் அதிகமா இருக்கு. கொஞ்சம் வசதியா இருந்தா நாங்க பெண்களும் இருந்து வாங்கிட்டு சாப்பிட்டுட்டே போவோம்மா. அது மட்டும்தான் ஒரு குறையா இருக்கு. லட்சுமி அம்மா அதை நினைச்சு ஒரு நல்ல பெரிய கடையை ஓபன் பண்ணாங்க. அங்க மக்கள் எல்லாரும் வந்து சாப்பிட ரொம்ப வசதியா இருந்துச்சு. அதாவது அவங்க பழைய கடையில நின்று சாப்பிட்றதுக்கு கூட இடம் இருக்காது. பெண்களும் அதிகமா வரமாட்டாங்க, பார்சல் தான் வாங்கிட்டு போவாங்க. ஆனா இப்போ எல்லாரும் அங்க வந்து சாப்பிடுறாங்க. அவங்க ரெண்டு ஆளுங்களை வச்சு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஒருத்தவங்க பேரு சுந்தரி, அப்புறம் இன்னொருத்தவங்க பேரு சீதா. அவங்க ரெண்டு பேரும் நல்ல விதமா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. சுந்தரி அம்மாவோட பக்குவம் போலவே ரொம்ப அருமையா பக்கோடா போடுவா. சீதா பரிமாறுவா. இப்படியே நாட்கள் போக ஒரு நாள் சுந்தரி சீதா கிட்ட, இங்க பாரு, இந்த அம்மா விலையும் கூட வைக்க மாட்டுது, நமக்கும் காசு நிறைய தர மாட்டேங்குது, காசு தானே முக்கியம், என்ன இந்த அம்மா இப்படி பண்ணுது, எனக்கு இவங்க கிட்ட வேலையே பார்க்க பிடிக்கல அப்படின்னு சுந்தரி சீதா கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா சீதாவுக்கு அதை பத்திலாம் கவலை இல்லை. அவளோட வேலை என்னவோ அதை மட்டும்தான் பாப்பா. சுந்தரி புலம்புறத காதுல வாங்கிட்டு அவளோட வேலையை மட்டும் அழகா பார்த்துட்டு இருப்பா. அப்புறம் சுந்தரி லட்சுமி அம்மா கடையிலேருந்து தனியா வந்து தனியா ஒரு கடை வச்சிருந்தா. அவங்களுக்கு எதிர்த்தாப்புலே கடை வச்சு அவ அவங்கள மாதிரியே பக்கோடாலாம் செஞ்சு விற்க ஆரம்பிச்சா. கஸ்டமர் எல்லாம் அங்க போக ஆரம்பிச்சாங்க. புது கடையா இருக்கவும் மோகம் விடாம எல்லாரும் அங்கேயே டெய்லி போக ஆரம்பிச்சாங்க. அவளுடைய உபசரிப்பு லட்சுமி அம்மா மாதிரி இல்லை, கோவமா தான் இருந்துச்சு. வர்றவங்கள்ட்டெல்லாம் ரொம்ப கோவமா பேசுனாங்க. அம்மா, ஒரு பிளேட் இறால் பக்கோடா இருந்தா தாங்கம்மா, ரொம்ப நேரமா நிக்கிறேன், நீங்க ஒண்ணுமே கண்டுக்க மாட்டீங்க.
ஆ கேக்குது கேக்குது, கொஞ்சம் பொறு, எனக்கு கண்ணு தெரியலையா என்ன, போட்டுட்டு தானே இருக்கேன் அப்படின்னு ரொம்ப அவமரியாதையா கஸ்டமரை நடத்தினான். அந்த பக்கம் லட்சுமி அம்மா தன்னோட கஸ்டமர்லாம் கம்மியானாலும் இருக்கிற ஒன்று ரெண்டு பேருக்காக தினமும் ஹோட்டலை திறந்து வச்சு நல்லபடியா வியாபாரம் பண்ணிட்டு வந்தா. அவளோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, வர்றவங்களுக்கு அன்பா பரிமாறுறதும் அவங்க கதையை கேட்டு அவங்க கூட ஜாலியா பேசுறதும் தான். இப்படி அவ பண்றதுனால சில கஸ்டமருக்கு அவளை ரொம்பவே பிடிச்சி போச்சு. லட்சுமி அம்மா தினமும் கடையை திறந்து கஸ்டமருக்கு தினமும் அன்போட இறால் பக்கோடாவை பரிமாறுவாங்க. இப்படி நாட்கள் போயிட்டு இருந்துச்சு. ஆனா சுந்தரி எல்லார்கிட்டையும் கோவமா தான் நடந்துக்கிட்டா. ஒருத்தர் ரெண்டு பேருன்னு இல்லாம வர்றவங்கள்ட்டலாம் ரொம்ப கோவமா பேசினா. அட, உனக்கு கண்ணு தெரியலையா? இப்பதானே நான் போட்டுட்டு இருக்கேன், எடுத்து கொடுங்கன்னா எப்படி தர முடியும்? கொஞ்சம் பொறு, அப்படி இல்லைன்னா எங்கேயாவது போய் வாங்கிக்கோ அப்படின்னு ரொம்பவே கோவமா பேசிட்டு இருந்தா. இப்படி அவளுடைய நடவடிக்கை டெய்லி அதிகரிச்சுட்டே இருந்ததுனால மக்கள் யாருக்கும் அவகிட்ட இறால் பக்கோடா வாங்க பிடிக்கல. அப்புறம் அவ கடையை டெய்லி லீவும் போட்டுருவா. தினமும் திறக்காததுனால கொஞ்சம் கொஞ்சம் கஸ்டமர் அங்க போக ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் அன்பு பாசத்துக்காகவும் ரொம்ப கோவமா பேசாம அவங்களோட அன்பான வார்த்தைக்காக அந்த இறால் பக்கோடா வாங்க எல்லாரும் அங்க போயிட்டாங்க. ஆனா சுந்தரி அடிக்கடி லீவ் போட்டு தன்னுடைய வேலையில கவனமா இல்லாததுனாலையும் கஸ்டமர் கிட்ட அன்பா நடந்துக்காததுனாலையும் அவளுடைய தொழிலை அவ இழந்துட்டா. ஆனா லட்சுமி அம்மா போன கஸ்டமரை எல்லாரையும் திருப்ப பிடிச்சி ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. ஓ, என்ன இந்த கதையிலேருந்து தெரியுதுன்னா, அன்பு மட்டும்தான் வெல்லும்.